வாழ்க வையகம் வாழ்க வையகம் அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுகுமமாக எழுந்தருளி இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவி வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பழிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சுவாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள் மனிதன் அறிவில் நிறைவு பெற இறை உணர்வு உயிர் உணர்வு உளநிலை உணர்வு என்ற மூன்றும் வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள் வரிகள் கொடுத்திருக்காங்க இதற்கான கவிதை வரிகள் இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மையது பஞ்சமா பாவங்கள் எது குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் எது கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்தியனால் கலாச்சாகளாம் மொழி நாடு பொருள்துறையில் பகை பிணக்கு போர் அச்சம் இவை எது சிறைச்சாலை விலங்கு விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம் சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தமும் ஏற்போம் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க இன்னொரு கவிதையில உணர்தலா இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவை யூகித்தலே உறவு கொண்டுள்ளால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வு தோன்றும் நிகழ்ச்சிகளுக்கு திறவுகோளாம் அறிவு அதனின் மூலம் தெய்வநிலை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியை வாழுகின்ற அகன்ற நோக்க அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க வரிகள் என்ன சொல்லுது மனிதன் அறிவில் நிறைவு பெற ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய அறிவாட்சி தரத்தில் நிறைவு பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இறை உணர்வு உளநிலை உணர்வு உணர்வு என்ற மூன்றும் வேண்டும் என்று வரிகள் சொல்லுது ஐவகை அறிவு திறன் இருக்கு இயற்கை தத்துவ அறிவு நுண்மான் நுழைவுடன் அறிவு உள்ளுணர்வு அறிவு தெரிந்த அறிவு மெய்யறிவு இயற்கை தத்துவ அறிவு இறைநிலையே பற்றா இருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் என்ற அந்த நான்கு தன்மாற்றம் இயல்புக்கும் கோருதலரம் என்ற முத்திரால தன்மைகள் நான்கு திறன் மூன்று இந்த நிலையில இந்த இறைநிலையே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பேரியக்க மண்டலம் முழுவதும் அனைத்து உயிர்களுள்ளும் நிறைந்து இருக்கிறது இந்த இறை உண்மையை நாம உள்ளுணர்வாக பெற்று காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள் கடலும் அடையும் எங்கள் கூட்டம் என்று சொன்ன அந்த வரிகளை நம்ம மனதில் நிறுத்தி ஜட பொருட்கள் அனைத்தும் நம்முடைய கூட்டம் உயிர் பொருட்கள் அனைத்தும் நம்முடைய ஜாதி என்ற அளவில் இந்த அளவுல தன்னுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி அந்த நிலையிலே இருந்து வாழ்ந்தார்களோ இன்றும் புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மகான்களையும் நாம மனதுல நிறுத்தி அந்த இறை உண்மையான அந்த அனைத்தையும் நாம மனதுல நிறுத்தி நாம வாழ்வதுதான் இறை உணர்வு நம் நாம எப்படி தோன்றி இருக்கிறோம் அந்த இறை துகளிலிருந்து உடனக்கொடி சூரிய குடும்பங்களா பஞ்சபூதங்களா திணிவுல ஓரறிவு முதல் ஐயறிவு விலங்கு வரை முதல் மனிதன் தொட்டு நம் தாய் தந்தை வழியாக நாம இன்று வந்திருக்கிறோம் என்ற அந்த மெய்யுணர்வு நிலையிலேயே நாம இருந்து வாழும்போது உயிர் உணர்வு நமக்குள்ள வந்து இயல்பாக வந்துடும் எந்த உயிருக்கும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு செயல்களை மட்டும் என்னனும் சொல்லணும் செய்யணும் என்ற அந்த ஒரு இறை தன்மை அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்கும் நாம வாழக்கூடிய ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த தன்மைகளான எட்டு தன்முனைப்பு தான் தனது என்ற அந்த முனைப்பு குணம் பேராசை சினம் கடும்பற்று முறையற்ற பால் கவற்றி உயர்வுதாலுமான பான்மை வஞ்சம் வஞ்சமா பாதம் பாவம் பொய்கொலை களவு சூது பாலொழுக்கத் தவறு இந்த தன்முனைப்பு அருகுணம் பஞ்சமா பாவம் தயவென்று பிறருடைய சுதந்திரம் பறித்தல் வன்முறைகள் ஏழ்மை பிறற்பொருள் கவர்தல் வாழ்க்கை பெண்ணினத்தை வருந்தவுடல் என்ற கண்ம வினைகள் இல்லாமல் நாம பார்த்துக்கொள்ளணும் சாமிஜி வரிகள் என்ன சொல்றாங்க இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் இறை உணர்வு நிலையிலிருந்து அறம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம் கடமை ஈகை என்ற அந்த மூன்றையும் நாம அறநெறி பின்பற்றி வாழும்போது அறிவின் உயர்வு படிகளில் பழக்கம் விளக்கம் முழுமை என்ற அந்த அறிவின் உயர்வு படி நிலைகளில் அந்த மனிதர்களுக்கே விருத்தான அறநெறிகள் இறை உணர்வு பின்பற்றி வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம் மற்றவர்களுக்கும் நாம் எந்த துன்பமின்றி நாம இறை உணர்வு நிலையில உயிர் உணர்வோடு உல நிலை உணர்வோடு நாம வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்